அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு உண்டு. கன்றுகள் மாடுகள் இருக்கிற விவரங்களை தெளிவாக கேட்டுக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி உடம்புங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. டாப் குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல குணவனம், நல்ல கால் ஊக்கம், நல்ல உடல் சுத்தத்தில் இருக்கிற டாப் கிளாஸான ஒரு மயிலை கிடாரி கன்று. விலை மற்ற விவரங்களுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வயசு பன்னிரெண்டு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புல இறக்கம் இருக்குது. காம்புகள் நாளும் நல்ல ஓர்ஸாக இருக்குங்க. டாப் கிளாஸான ஒரு காங்கேயத்தில் மயிலை கிடாரி கன்று. தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இன்றிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்குதுங்க. நேற்று மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான மழைப்பொழிவு இருந்ததுனால நிறையா ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா காற்றுல எல்லாமே தூக்கிடுச்சுங்க. மழையும் வந்து ரொம்ப கனமாக பேஞ்சதுனால சேரும் சகதியுமாக இருக்கிறனால நிறைய வியாபாரிகள், விவசாயிகள் மாடுகள் அங்கே வந்து கொண்டு போக முடியாமல் தடுமாற்றமாக இருக்கிறாங்க. போய் பார்க்கணும், மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மழை இருக்கா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்திட்டு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த நான்கு நாட்களில் வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் நேரில் போனீங்கன்னா அங்கே மாடுகள், குதிரைகள் எல்லாமே நீங்கள் வாங்க முடியுங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா இன்றிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மாடுகளை நீங்கள் கொண்டு போய் விற்பனை செய்கிறனாலும் பண்ணலாம், வாங்குறதுனாலும் அங்கே போய் வாங்கிட்டு வரலாம். மழைப்பொழிவு மட்டும் ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பருவமழை வந்து தொடர்ச்சியாக இப்போ பெஞ்சிட்டே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு போகிறத பாதுகாப்பை உறுதி பண்ணி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். மாடுகள் கன்றுகள் வாங்கும்போது கவனமாக போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. எங்கே வேணாலும் வாங்க. ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நாட்டு குதிரைகள் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க எல்லா வகையான குதிரைகளையும் அங்கே பார்க்கலாமுங்க. பிரிட்டிஷ் குதிரைகள்லேருந்து காத்தியவாடி, மார்வாடி, எல்லா நொக்ரா குதிரைகள், நம்ம நாட்டு குதிரைகள் என எல்லா விதமான குதிரைகளையும் நீங்கள் ஒரு சேர அங்கே பார்க்குறதுக்கு ஒரு அரிய வாய்ப்புங்க. வருடா வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் குருநாத சுவாமி தேர் திருவிழா ரொம்ப பழமையான ஒரு தேர் திருவிழாங்க. வெகு விமர்சையாக நடைபெற்றுட்டு இருக்குது. நண்பர்கள் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்ரேஜ் கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் நல்ல இறக்கமுங்க. காம்புகள்னாலும் நல்ல ஓர்ஸு, வால் இறக்கம் இருக்குதுங்க. ஒரு டாப் கிளாஸ் ப்ரீடு காங்ரேஜ் கன்று, பன்னெண்டு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று. தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. கண்டிப்பாக தலைச்சனிலாம் வேலைக்கு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். ஈத்து மாடு ஆகும்போது வேலைக்கு ஒரு அவ்வாறு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்குங்க. தெளிவான ஒரு காங்ரேஜ் கிடாரி, பன்னிரெண்டு மாதம், விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டியாக வச்சுருக்க முடியும். டாப் கிளாஸான செவலை கன்று, காளை கன்று, பன்னெண்டு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று. தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னெண்டு மாதம். காங்கேயத்தில் செவலை கன்று, காளை கன்று, நல்ல பயிர் கொம்பில், நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கண்ணுங்க. நாலு கால் கருப்பு இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லை, எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க கன்று. விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினஞ்சு மாதமான சுழி சுத்தமான நல்ல ஒரு டாப் கிளாஸான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. இன்னொரு ஆறு டு எட்டு மாதத்துக்குள்ளே சினை பருவத்துக்கு வந்துடும். தெளிவான ஒரு மயிலை கிடாரி, பதினஞ்சு மாதம், ஷோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு கிடாரி வளர்த்தினாலும் நல்ல தெளிவாக காங்கேயத்தில் நல்ல முகக்கூறில் நல்ல கொம்பு தள்ளில் நல்ல பெருவிட்டாக வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கொம்பு கட்டி கட்டி மூக்கணாங்கயிறு குத்துனா ஒரு கிடாரி டைப்பில் தெரியுங்க. வயசு பதினஞ்சு மாதம், பல்லு போடல, எட்டு பால் பல்லோட தெளிவாக இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கிற டாப் கிளாஸான கிடாரிங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினைந்து மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. பயிர் துளிகோட தொங்கல் கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு கடை முளைப்புங்க. ரொம்ப நல்ல குணமுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குங்க மாடு. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக பீச்சிக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. கட்டின இடத்துலேயே கூட கறந்துக்க முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் ஒரு துளி கூட நகராதுங்க. கண்ணுக்குட்டி நக்கிட்டு ரொம்ப சாதுவாக நிற்குங்க. தெளிவான மாடு கிடாரி கண்ணோட லோ பட்ஜெட்டில் வேணுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லிருந்து ஆறு பல்லுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. சினை ஒன்பது மாதம்ங்க. காளை மயில காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பயிர் கொம்பில் ஷோ குவாலிட்டியான மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத தெளிவான ஒரு மாடு. பல்லு நாலு பல்லுலேருந்து ஆறாம் பல்லு. ஈத்து ரெண்டாம் ஈத்து. சினை ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு தலையீத்தில் ரெண்டு ஒன்றையும் பீச்சி இருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் ஈத்தில் இருக்குதுங்க. கொம்பு தலையில் டாப் கிளாஸான கிடாரிங்க. ஏன்னா பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஈத்து மாடு பல்லு பாக்கியில் நல்ல முகக்கூறில் குணவனத்தில் மாடுகளே இல்லைங்க. ரொம்ப எண்ணிக்கை குறைவாக இருக்குது. தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்குறது பார்க்குறதுக்கு என்றைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்றைக்கி இருக்கிற மாட்டை கேட்டுட்டு வீடியோ வாங்கி வாட்ஸ்அப்பில் வாங்கி செக் பண்ணிவிட்டு வந்து பார்த்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.